என்னுடைய படம் வெளிவர முடியாதபடி ஒரு உதயநிதியால் ரெட் ஜெயண்டை வைத்துக் கொண்டு தடுக்க முடிகிறது என்றால் காரணம் அவரிடம் அதிகாரம் இருக்கிறது. என்னிடம் அது இல்லை. அந்த அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் இந்த மண்ணில் அரசியலுக்கு வந்திருக்கிறாரே தவிர இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒன்றும் இந்த சமுதாயத்தின் மாபெரும் சீர்திருத்தத்தை செய்வதற்காக வந்திருக்கிறார் என்று உடனடியாக நாம் முடிவு கட்ட முடியாது. அவர் வருவார், வரட்டும், அவர் மக்களை சந்திப்பார், சந்திக்கட்டும், தேர்தல் களம் வரும், தேர்தல் களத்தில் நிற்கட்டும். நின்ற பிறகு மக்கள் அவருக்கு வெற்றி மாலை சூட்டினால் அந்த மாலையை அவர் சூட்டிக் கொள்ளட்டும். அதற்கு பிறகு 5 ஆண்டுகள் அவர் ஆளுகிற பொழுது என்னென்ன நன்மைகளை என்னென்ன திட்டங்களை தருகிறார் என்று பார்க்கிற பொழுது உண்மையிலேயே மிகச்சிறப்பான திட்டங்களை தந்து ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக மலர்ந்தால் நாம் மனமாற அவரை பாராட்டுவோம், வாழ்த்துவோம், அது வேறு. ஆனால் இப்பொழுது அவர் வந்திருப்பது அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக வருகிறார். சரி.